மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் பார்க்க போற பேப்பர் வந்து மாகாண கல்வி திணைக்களம் வடமாகாணம் பயிற்சி பரீட்சை ரெண்டாயிரத்தி பதினாறு. நான் என்ன சொல்ல வாரேன்டா, சில நேரம் கேள்விகள் ஒரே மாதிரி இருக்கலாம். சில நேரம் செட் பண்ற ஆட்கள் பாஸ்ட் பேப்பர் என்ற அடிப்படையில எத்தனையோ வருடங்களுக்கு முற்பட்டது, இப்ப எட்டு வருடங்களுக்கு முற்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறு, அதுல இருந்து கேள்விகளை தங்களுடைய சுகத்துக்காக எடுத்து போடலாம். புதுசா யோசிச்சு கேள்வி போடுற அளவுக்கு குறைவு, சரியான குறைவு. ஏனென்றால் கூடுதலா கடந்த கால வினாத்தாள்களை தான் மையமா வச்சு ஒரு கேள்விகள் எடுக்கப்படுறது. நீங்க பாஸ்ட் பேப்பர் எடுத்து பார்த்தா தெரியும், ஒரே பேட்டர்ன்ல பல கேள்விகள் இருக்குது, ஒரே மாதிரி கேள்விகள் இருக்கு. சில நேரம் தானங்கள் கூட மாறாம கேள்விகள் இருக்குது. ஆகவே நாங்கள் இப்படியான பயிற்சி பரீட்சைகளை செய்து பார்க்கறது எங்களுக்கு சரியான லாபம், நல்லது. ஆகவே நாங்கள் என்ன செய்வோம், இந்த பேப்பரை பயிற்சித்து பார்க்க போறோம். தொடர்ச்சியாக முதலாவது கேள்விக்கு போவோம். வழக்கம் போல முதலாவது கேள்வி என்னென்றா, பின்வரும் பாடலை வாசித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இப்ப நாங்க முதலாவது பாடலை வாசிப்போம், அல்லது நேரடியா கேள்விக்குள்ள ரங்கலாம் உடனடியா. ஏனென்றா நாங்க கேள்வியை வாசிச்சு பாடலை வாசிச்சும் விடையெல்லாம் எடுத்துக்கொண்டு போகலாம். நான் கேள்விக்குள்ளேயே முதலாவதா ரங்குறேன். இப்பாடல் எப்பிராணி பற்றி கூறுகிறது. அப்ப நான் கட்டாயம் இந்த பாடலை வாசிக்கணும், பார்ப்போம். சத்தம் தொடர்ந்து போட்டிடுமே, நித்தம் வெளியில் காட்டிடுமே, தத்தி தத்தி சென்றிடுமே, தண்ணீர் என்றால் ஒன்றிடுமே, பாம்பை கண்டால் நடுங்கிடுமே, பாய்ந்தே ஓடி ஒடுங்கிடுமே, வீம்பாய் கத்தி கெட்டிடுமே, விரோதி கண்ணில் பட்டிடுமே, நதியில் நீச்சல் அடித்திடுமே, நாக்கால் பூச்சி பிடித்திடுமே, அதிகம் பேசி ஆடிடுமே, அழிவை அதுவே தேடிடுமே. அப்ப இதுல உங்களுக்கு சொல்ல போனா என்னது, இதுல சொல்லியிருக்கிற பிராணி தவளை. இதுல பாருங்க சொல்லியிருக்கிறது தண்ட வாயாலேயே கர்றது தவளை. அதே மாதிரி இதுல சொல்லி கிடக்கு, வீம்பாய் கத்தி கட்டிடுமே, விரோதி கண்ணில் பட்டிடுமே. அப்ப இங்க தத்தி தத்தி செல்றதெல்லாம் என்ன, தவளை தான். நாக்கால பூச்சி பிடிக்கிறது தவளை. ஆகவே உங்களுக்கு இலகுவாக இதை கண்டுபிடிக்கலாம் மாணவர்களே. இப்பாடல் எப்பிராணி பற்றி கூறுகிறது? தவளை. அப்ப இதுக்கு முதலாவது விட தவளைன்னு எழுதுங்க, தவளை. அடுத்த கேள்வி, தண்ணீர் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. ஓ, அது எல்லாருக்கும் தெரியும். தண்ணீர் வந்து தன்மை சக நீர், தன்மை சக நீர், தண்ணீர் என்றது அதுதான். உங்களுக்கு இப்படியான பிரிச்சு எழுத, அதாவது விரித்து எழுதுக என்று கேட்பாங்க, இல்லாட்டி பிரித்து எழுதுக. இது கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது அகிரிணை படர்க்கை ஒருமை பெயர் சொல். இப்ப நீங்க இந்த பாடல்ல இருந்து கண்டுபிடிக்கணும்.
பாருங்க, இங்க அகிரிணை படர்க்கை ஒருமை, பூச்சி, அது, வேற என்ன, உம் பாம்பு, வேற பூச்சி, அது, இதுல வேற நிறைய இருக்கும், நீங்க தேடி பார்த்தா தெரியும். அகிரிணை படர்க்கை ஒருமை, நாக்கு, நதி, இதுல ஏதாவது ஒன்று எழுதினா சரி. நான் இதுல பூச்சி என்ன எழுதுறேன். கேட்டது பெயர் சொல். சரிதானே மாணவர்களே? உங்களுக்கு நிறைய இருக்கு இதுல, பூச்சி, நாக்கு, அது, நதி, பாம்பு, பலது இருக்குது, பார்த்து கொள்ளுங்க. ஆக்கத்தை என்ற சொல்லின் எதிர்ப்பதம் யாது? ஆக்கத்தை, ஆக்கத்துக்கு என்ன எதிர்ச்சொல்? அழிவு. ஆக்கத்தை அழிவை. அவ என்ன வடிவத்துல தந்திருக்கிறாங்களோ, இப்ப ஆக்கம் என்று தந்தா அழிவு. ஆக்கத்தை என்று சொல்லின் எதிர்ப்பதம் அழிவை. இதுல பாருங்க, பாடல்லையும் அழிவை என்றுதான் போட்டிருக்கு. சரிதானே மாணவர்களே? வினையெச்ச சொல் ஒன்று எழுதுக. ஓ, இங்க வினையெச்ச சொல்ல பார்க்க போறோம். பேசி ஆடிடுமே, இது ஒரு வினை, அதுக்கு முன்னுக்கு ஒரு எச்சம் வந்திருக்கு. இப்ப பேசி, வேற கத்தி, கத்தி கட்டிடுமே, கத்தி, ஓடி ஒடுங்கிடுமே, ஓடி. இப்ப இதுல ஏதாவது ஒன்று எழுதினீங்கன்னா நீங்க சரி. பேசி, ஓடி, கத்தி, இதுல ஏதாவது ஒன்று எழுதினால் சரி மாணவர்களே. பேசி, ஓடி, கத்தி. சரிதானே மாணவர்களே? அடுத்ததை பார்ப்போம். ஆறு என்ற சொல்லின் ஒத்த கருத்து சொல்லை எழுதுக. ஓ, இதுல இருக்கு, இங்க பாருங்க, நதி, நதி. மாணவர்களே, மிகவும் முக்கியமான விடயம், பகுதி ரெண்டு பேப்பர் வந்து அது வந்து எல்லாரும் செய்யக்கூடிய மாதிரி தான் கட்டாயம் இருக்கும் இலகுவாக. அப்ப இதுலதான் நீங்க குறைஞ்சது நீங்க தொண்ணூறுக்கு மேல எடுக்க பார்க்கணும். ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். பகுதி ஒன்று அப்படி இல்லை, சரிதானே? கீழே தரப்பட்டுள்ள வாக்கியங்களில் அடுத்ததுக்கு போக போறோம், சரிதானே? அடுத்ததுக்கு போக போறோம். வாக்கியங்களில் இருக்கும் வெற்றிடத்திற்கு பொருத்தமான சொல்லை அடைப்புக்குள் இருந்து தெரிவு செய்து அதன் கீழ் கோடிடுக. அப்ப பாருங்க, இதுல உங்களுக்கு பொருத்தமான சொல்லை அடைப்புக்குள் இருந்து தெரிவு செய்து அதன் கீழ் கோடிடுக. எடுத்து இந்த இடைவெளிக்கு எழுதுறேல, கேள்வியில சொல்லி கிடக்கு அதன் கீழ் கோடிடுக. அப்ப என்ன செய்யணும்? அதன் கீழ் கோடிட்டா மட்டும் காணும்.
சரிதானே மாணவர்களே? இப்ப எழுதினா உங்களுக்கு விட சரியா இருந்தாலும் புள்ளிகள் வராது. அந்த கேள்வி பிழை. நேற்று இடைவெளி பெய்தது. அப்ப என்ன? நேற்று மழை பெய்தது. மௌளவு லானா மழை. சரிதானே? அடுத்தது இடைவெளி செய்ய விரும்பு என ஔவையார் பாடினார். அப்ப என்ன? எல்லாருக்கும் தெரியும், அறம் செய்ய விரும்பு. அறம் ராணாவை பார்த்து கொள்ளுங்க. மாகாணத்தை நிர்வகிப்பவர் ஆளுநர். ஆளுநருக்கு இந்த லூனா வந்து கொம்பளவு லானான்ற லூனா தான் பெறும். சரிதானே மாணவர்களே? மிகவும் இலகுவான பேப்பர். தொடர்ச்சியா மற்ற கேள்விகளையும் பார்ப்போம். பின்வரும் சொற்களில் உள்ள உயிர்க்குறிகளை எழுதுக. அப்ப உங்களுக்கு இதுல தெரிஞ்சிருக்கணும் உயிர்க்குறிகள். இதுல பரீட்சை என்று இருக்கு. பரீட்சை முதலாவது பரீட்சை. இதுல பாருங்க, உங்களுக்கு ரெண்டு உயிர்க்குறி இருக்குது. சரிதானே? நான் இதுல குறிச்சு காட்டுறேன். ஒன்று என்ன? டிஎன்னால விசிறியும் சுழியும், விசிறியும் சுழியும். இதில் நீங்க எழுதி கொள்ளுங்க, நான் இதுல சொல்றேன். நான் எழுதினா இதுல கொஞ்சம் லேட் ஆகும், அதால நான் இதுல வாயால சொல்றேன், நீங்க அதை கவனமா பார்த்து கொள்ளுங்க. விசிறியும் சுழியும். மற்றது என்ன? சங்கிலி கொம்பும். விசிறும் சுழியும், விசிறியும் சுழியும் சங்கிலி கொம்பும். அடுத்ததை பார்ப்போம், கோபம். இதுல என்ன? இரட்டை கொம்பும் அரவும். இரட்டை கொம்பும் அரவும். சரிதானே மாணவர்களே? இதுல நான் எழுதி விடுறேன். நான் அதுல ஃபுல்லா எழுதினா நேரம் போடும், அதுதான் இரட்டை கொம்பும் அரவும். நீங்க ஃபுல்லா நீங்க எழுதிக்க ஃபுல்லா எழுதி கொள்ளுங்க. சரிதானே? நான் இதுல விளங்கப்படுத்திக்கல, இதுல எழுதினா மற்ற கேள்விகளுக்கான நேரம் கூட எடுக்கும். சரிதானே மாணவர்களே? சரி, நாலாவதை பார்ப்போம். பின்வரும் பழமொழிகளை பூர்த்தி செய்க. அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது மாணவர்களே, எந்த பழமொழி வரும் என்று தெரியாது, எந்த மரபு தொடர் வரும் என்று தெரியாது. ஆகவே இங்க குறைஞ்சது ஒரு அஞ்சூறு அறுநூறு பழமொழி, அஞ்சூறு அறுநூறு மரபு தொடர்களை பாடமாக்கி வச்சிருக்கிறது நல்லது. அதை பாடமாக்குற நேரம் வந்து விடிய காலையில பாடமாக்கி கொள்ளுங்கோ. அதை விட நிறைய பயிற்சிகள் செய்தால் உங்களுக்கு மரபு தொடர்கள் ஞாபகத்துல நிற்கும். பாடமாக்க வேண்டிய தேவை இல்லை, இருந்தாலும் புதுசு புதுசா பார்த்து வையுங்கோ. ஏன்னா உங்களுக்கு எது வரும் என்று தெரியாது. சரிதானே மாணவர்களே? அப்ப அடம்பன் கொடி கொடியும் திரண்டால் மிடுக்கு, அது சரிதானே? அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்த சிலையில் எழுத்துன்னு இருக்கு. கிழமை கல்வி சிலையில் எழுத்து.
இதுக்கான பொருள்களை பொருள்களை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அடம்பன் கொடியின் திரண்டால் மிடுக்குன்றதுக்கு என்னது? ஒற்றுமையே பலம்னு சொல்லுவாங்க. ஒற்றுமையே பலம். அடுத்த இளமை கல்வி சிலையில் எழுத்தண்டா, இளவயதிற்கேற்ற கல்வி எப்போதும் நிலைத்திருக்கும். அதாவது கல்வி செல்வம் தான் நிலையானது. சரிதானே மாணவர்களே? இளமை கல்வி சிலையில் எழுத்து. அடுத்தது மரபு தொடருக்கு போக போறோம். பின்வரும் மரபு தொடர்களின் கருத்தை எழுதுக. முதலாவது அடியொற்றுதல். அடியொற்றுதல் என்றது பின்பற்றுதல். தெரியாதாக்கள் நோட் பண்ணி வைங்க ஒரு கொப்பியில. புதுசு புதுசா நாங்க செய்யறதுகளை ஒரு கொப்பி எடுத்து எழுதினீங்கன்னாலும் சேர்ந்துடும் நிறைய. பின்பற்றுதல். கண் மலர்தல்ன்றது எல்லாருக்கும் தெரியும். நித்திரை விட்டு எழுதல் அல்லது விழித்தெழுதல். நித்திரை விட்டெழுதல் அல்லது விழித்தெழுதல். சரிதானே மாணவர்களே? இதெல்லாம் தெரிஞ்சு வச்சு கொள்ளுங்க. சரிதானே? அடுத்தது உவமை தொடர். உவமை தொடர்களின் கருத்தை தரும் விடையின் கீழ் கீறிடுக. அப்ப உவமை தொடர்களும் முக்கியம். முதலாவது கருத்து, அதன் கருத்தை தான் எழுத போறோம். அடியற்ற மரம் போல மூல பலம் அற்றது. ஏன் சொல்லுங்க ஆகும்? அதுக்கு ஒரு அடி என்றது இல்லை, மூல பலம் வந்து இல்லை, அது ஒரு பலவீனம் அடைந்தது, அதுதான் மூல பலம் அற்றது. அடுத்தது நகமும் சதையும் போல. நகமும் சதையும் போல என்றது இங்க ஒற்றுமை. ஏன்? அதை பிரிக்க முடியாத ஒன்று. சரிதானே? சரி மாணவர்களே, இதுல தொடர்ச்சி அடுத்த வீடியோல போடுறேன். ஏனென்றா நீங்க தொடர்ச்சியா இருந்து படிக்கிறதுக்குரிய நேரம் வந்து நான் குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமா தான் வீடியோ ஆகி போடுறேன். அதை நீங்க பார்த்து கொண்டீங்கன்னா தான் நீங்க சலிப்பு இல்லாம பார்க்க முடியும். நான் தொடர்ச்சியா பெரிய வீடியோவா போட்டா நீங்க பார்க்கறது வந்து உங்களுக்கு அதுல தொடர்ச்சியா இருக்கிறது வந்து அதுவும் ஃபோன்லயோ இல்லாட்டி பிசிலேயோ லேப்டாப்லயோ தானே பார்ப்பீங்க. அப்படி பார்க்கக்குள்ள உங்களுக்கு பிறகு கண் பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் வர வேண்டி இருக்கும். அதால நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் இதை போட்டு கொண்டிருக்கிறேன். அவ எங்களோட வீடியோக்கள் அப்படிதான் இருக்கு. சில நேரம் இடைக்குள்ள எங்கேயாவது ஒரு மனத்தியாலம் போய் போட்டிருப்பேன் இல்லை ஃபுல்லா. அது உங்களுக்கு தேவைன்னா பார்த்துக்கொள்ளுங்க. உங்களோட சேனல்ல மறக்காம இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க, உங்களோட நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்க. இதுல மிச்சம் அடுத்த வீடியோல வருகுது. முதலாவது இந்த வீடியோவை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி மாணவர்களே.